எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அவருடைய இல்லத்திலும் அவருடைய மனதிலும் சுவிச்சம் உண்டாகட்டும். ஈஸ்வரா. இந்த ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் வந்து எங்கு உள்ளது அப்படின்னா, விழுப்புரத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில் நேதாஜி சாலை, அதில் கட்டாயி பூந்துறை அப்படின்னு ஒரு ஏரியாவுக்கு போனோம்னா அங்கு முந்திரி தோட்டத்துக்குள் இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து ஒரே இடத்திலிருந்து காட்சியளிக்கிறது. நம்ம இந்திய தேசங்களில் பல்வேறு இடங்களுக்கு சென்று சிவலிங்கங்களை கண்டு மகிழக்கூடிய அந்த லிங்கங்கள் அனைத்தையும் இங்கு ஒரே இடத்தில் ஆயிரத்தி எட்டு வடிவங்களிலும் ஆயிரத்தி எட்டு கோணங்களில் காட்சியாக நமக்கு வந்து இறைவன் ஈசன் வந்து காட்சியளிக்கிறார். இங்கே சென்றோம்னா தன்னுடைய மனம் மனம் புத்தி எண்ணங்கள் வந்து ஏதோ ஒரு வித விதத்தில் சாந்த ரூப நிலைக்கு சென்று நம் மனதை ஆழ்ந்து தியான நிலைக்கு ஆழ் ஆழ்த்தி செல்லக்கூடிய இடமாக இந்த இடம் வந்து அமைந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த இந்த இடத்தோட அமைப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு. இயற்கை சூழ்ந்த இடமாகவும் அமைதி சூழ்ந்த இடமாகவும் சிவனுடைய அந்த அற்புதமாக இந்த இடத்துல அந்த ஆற்றல், அந்த இறைவனுடைய ஆற்றல் வந்து இந்த இடத்துல வந்து நிறைஞ்சிருக்கு. இது சுமார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்மார்கள் வந்து இங்கே பிரதிஷ்டம் பண்ணி இந்த லிங்கங்களை வந்து வச்சுருக்காங்க. இது எந்த நூற்றாண்டை சார்ந்தது என்று சரியாக இன்னும் தெரியவில்லை. ஆனால் இது இப்போ சமீப காலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டு வெளி உலகத்துக்கு வெளியே வந்திருக்கு. மக்கள் பார்வையில் பலருக்கு இது இப்போ சமீப காலத்தில் வயிறாக பரவி வரக்கூடிய இடமாக இப்போ மாறி வந்து வருகிறது. என்னுடைய நண்பர் வந்து கோபி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணாப்புல, அவர் இந்த வீடியோவை எடுத்து போட்டிருந்தாப்புல. அப்புறம் அதை அந்த வீடியோவை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த வீடியோ வந்து எனக்கு அனுப்புங்கள், நான் வந்து யூடியூப் சேனல் போட்டு மக்கள் பலருக்கு வந்து வெ வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். கோபி அவர்கள் வந்து உடனே எனக்கு வந்து இந்த வீடியோக்கள் அனைத்தையுமே அனுப்பி எனக்கு வந்து அனுப்பி வைத்தாப்புல.
அவர் அனுப்பலைன்னா இந்த என்னுடைய சேனலில் வந்து இந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களையும் பற்றி போட்டு இருக்க முடியாது. அவருடைய உதவினால தான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து போட்டு சமர்ப்பிக்கிறேன். இந்த நன்றிகள் வந்து நிச்சயமாக கோபி அவர்களுக்கு போய் சாரும். இந்த வீடியோவை நான் பார்க்கும்போது என் மனம் அறியாமல் ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்னோடய மனம் உடல் வந்து சிலிர்க்கிறது. காரணம், அதோடைய ஆற்றல் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா. சுமார் ஒரு நானூறு நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இடம் வந்து நான் வந்து இங்கே மதுரை அருகில் நான் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போதே என்னோடய மனம் வந்து புல்லரித்து உடல் சிலிர்க்கிறது. காரணம், அந்த அந்த ஒவ்வொரு காட்சிகள், ஒவ்வொரு லிங்கங்கள் அதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு என்னுடைய மன ஆற்றல் வந்து இழுத்து இழுத்து செல்கிறது. அப்போ அங்கே நேரடியாக செல்லக்கூடிய மனிதர்களுக்கு அந்த உணர்வுகள், அங்குள்ள வைஃபர்ஸ், அந்த அந்த ஆற்றல் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் என்றதை யோசனை பண்ணி பார்க்கும்போது மனம் மகிழ்கிறது. என்னால் வந்து அந்த இடத்துக்கு நேரடியாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து எனக்கு பொருளாதார சூழ்நிலையில் என்னிடம் இல்லை. மற்றும் உடல் சந்தர்ப்ப சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் அங்கே நேரடியாக செல்லக்கூடிய வா வாய்ப்புகள் வந்து எனக்கு இல்லை. அதனால தான் நான் நண்பர்களிடம் வந்து கோபியிடம் வந்து நான் கேட்ட உடனே உடனே இந்த சேனலை வந்து அனு அந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் தொகுத்து எனக்கு அனுப்பி விட்டாப்புல. அதை பூரா எல்லாத்தையும் ஒன் ஒன்றாக சேர்த்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு உள்ளங் அனை அனைவரும் முடிந்த அளவு இந்த இடத்திற்கு சென்று வாருங்கள். அற்புதமான விஷயங்களை வந்து அங்கே சென் சென்ற பிற்பாடு அங்கே உங்களை உங்களால் வந்து கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா நான் பார்க்கும்போதே எனக்கு உள்ள அங்கே உள்ள ஆற்றல் வந்து எனக்கு என்னால் உணர முடிகிறது. அப்போ அந்த இடத்துக்கு போனோம்னா எந்த அளவுக்கு அற்புதமான விஷயங்கள் அங்கே இருக்குது என்றது என்னால் உணர முடியுது. ஏன்னா இது எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சித்தமார்கள் வந்து இதை பிரதிஷ்டம் பண்ணி வச்சாங்க அப்படின்றது தெரியல. இது சாதாரண மனிதர்களாக இத்தனை ஆயிரத்தி எட்டு வகையான லிங்கங்களை வந்து ஆயிரத்தி எட்டு உருவங்களையும் வடிவங்களில் செதுக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்து சேர்த்து அதுக்கு பிரதிஷ்டம் பண்ணி வழிபாடு செஞ்சுருப்பாங்க அப்படின்றது யோசனை பண்ணி பா பார்க்கும்போது மனம் சிலிர்க்கிறது.
தன்னை அறியாமையே அந்த சிவநிலைக்குள்ளே மனம் ஆழ்ந்து உள் செல்கிறது. ஒவ்வொரு லிங்கங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து உணர்த்துகிறது. நம்ம இந்திய தேசத்தில் வந்து பல இடங்களுக்கு சென்று ஒவ்வொரு சிவலிங்கங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கூடிய அந்த நிலையை மாற்றி இந்த இடத்துல ஒரே இடத்துல ஆயிரத்தி எட்டு லிங்கங்களையும் ஆயிரத்தி எட்டு வடிவங்களிலும் கொண்டு வந்து செதுக்கப்பட்டு கொண்டு வந்து பிரதிஷ்டம் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் சிவமயமே. இங்கு மற்றொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எந்த ஒரு சிவ ஆலயங்களுக்கு சென்றாலும் சிவலிங்கத்தை நாம் வந்து தொட்டு வணங்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த நிலை வந்து யாருக்கும் கிடைக்காது ஒன்று. ஆனால் இங்கு நம்ம சென்றோம்னா எல்லோருமே சிறியவர்களிருந்து பெரியவர்களிருந்து ஆண்கள் இருந்து பெண்கள் இருந்து அனைவருமே இங்கே இருக்க ஒவ்வொரு லிங்கங்களையும் நாம் தொட்டு வணங்கலாம், அபிஷேகம் செய்யலாம். அந்த நிலை இந்த இடத்துக்கு உண்டு. யார் வேண்டுமானாலும் பூஜைகள் செய்யலாம். இது நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு நிலை. இந்த நிலை எங்கு சென்றாலும் நமக்கு கிடைக்காது. இந்த இறைவனாகிய ஈசன் நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு கொடுத்துக்க கொடுத்திருக்கிறார் தான் நம்ம கருத வேண்டும். அதான் உண்மை. சிவலிங்கத்தை எத்தனையோ பேர்கள் வந்து தொட்டு வணங்கணும், தொட்டு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு பலருடைய மனதில் வந்து அந்த ஆசைகள் வந்து இருக்கும். ஆனால் நிறைவேறாத ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனால் இங்கு அந்த ஈசனே நமக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பாக சென்று இங்கு இருக்க இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவலிங்கங்களையும் நாம் கண்டு மகிழ்ந்து தொட்டு அபிஷேகம் பண்ணலாம், தொட்டு அர்ச்சனைகள் பண்ணலாம், தொட்டு வணங்கலாம். அந்த ஆற்றல் இந்த இடத்துக்கு சென்றால் கண்டிப்பாக எல்லோருக்குமே கிடைக்கும். முடிந்த அளவு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு சென்று இங்குள்ள இறைவனை வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்தில் சிவ பக்தி உடையவர்கள், சிவ சிவ அடியார்கள் எல்லோருமே கண்டிப்பாக இந்த விஷ சேனலை ப இந்த வீடியோவை கண்டு கண்டிப்பாக கூட்டு பிரார்த்தனையாக, அதாவது எல்லோரும் பலரும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்துக்கு சென்று இங்கே உள்ள இறைவனை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். முடிந்த அளவு இந்த இடத்த பார்க்கும்போது இப்போ சமீப காலத்தை தான் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்குது. இங்கு முந்திரி காடுகளாக சூழப்பட்ட இடமாக இருப்பதால் பராமரிப்பு இல்லாத காரணத்தால் இங்கே உள்ள பல லிங்கங்கள் வந்து சேதம் அடைந்து கரையான்களால் மூடப்பட்டு அரிக்கப்பட்டு இருக்குது. முடிந்த அளவு நாம் அடிக்கடி நமக்கு இந்த பலரும் இங்கே சென்று இங்கே உள்ள லிங்கங்களை சுத்தம் செய்து வழிபாடு செய்து கொண்டு வந்தால் அதுக்குண்டான புண்ணியங்கள் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும். தயவு செய்து இந்த இடங்களுக்கு சிவன் அடியாராகிய, சிவன் தொண்டர்களாகிய, சிவன் பக்தர்களாகிய அனைவரும் இங்கே சென்று இங்கே இங்கே உள்ள இடத்த வந்து சுத்தம் செய்து முடிந்த அளவு சுத்தம் செய்து இங்குள்ள லிங்கங்களை வழிபாடு செய்யுங்கள். அது கோடியான கோடி புண்ணியங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நாம் பிறப்பு எடுத்து வந்திருக்க இந்த கர்மா, நம்மளுடன் இருக்கும் அந்த கர்மாக்கள் வந்து இந்த மாதிரி சிவன் தொண்டுகள், சிவ நிலைகளை வந்து உதவிகள் செய்து இந்த இடத்த பராமரிப்பு செய்து வந்தால் நிச்சயமாக நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக தீரும். இது நமக்கு ஈசன் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்கள் வந்து தீர்வதற்கு இது ஒரு வாய்ப்பு. அதனால் கண்டிப்பாக இந்த சேனல் பார்க்கிறவர்கள் முடிந்த அளவுக்கு இந்த இந்த இடத்துக்கு சென்று இந்த சிவலிங்கங்களை வந்து வழிபாடு செய்ய முன்வாருங்கள். முடிந்த அளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். கூட்டு பிரார்த்தனையாக எல்லோரும் உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்திற்கு வர்றதுக்கான முயற்சிகளை செய்து இந்த இடத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு லிங்கங்களையும் வழிபாடு செஞ்சு சுத்தம் செய்து இந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி இங்குள்ள ஒவ்வொரு லிங்கங்களையும் சுத்தப்படுத்தி பூஜை புறம் பிரசாதம் பூஜைகளை செய்து வழிபாடு செய்யுங்க. எந்த அளவுக்கு மனிதருடைய அதிகம் இங்கே வர ஆரம்பிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த இடங்கள் வந்து நீட்டாக சுத்தமாக மாறும். இங்கே வந்து சிவ தொண்டுகள் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே அந்த சிவனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக தீரும். இது ஒரு வாய்ப்பு. நாம் தெரிந்தோ தெரியாமலோ தெரியும் புரிந்தோ புரியாமல் செய்யக்கூடிய செய்திருந்த ப செய்த அந்த கர்மாக்கள், அந்த பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமல் செய்த குற்றங்கள் யாவினும் இங்கே வந்து இங்கே உள்ள சிவலிங்கங்களுக்கு சுத்தம் செய்து நம்மளால் முடிந்த அளவுக்கு பராமரித்து வந்தால் அந்த நிலையில் மாற்றி அமைக்கு மாற்றி அமைத்து இறைவனுடைய அனுகிரகங்கள் ஆற்றல் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஈஸ்வரா.
இங்கு உள்ள ஒவ்வொரு லிங்கங்களையும் நிச்சயமாக இது ஒரு மனிதராக தனிப்பட்ட மனி நிலையில் இத்தனை ஆயிரத்தி எட்டு லிங்கங்களையும் வடிவமைக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்து சேர்த்து பிரதிஷ்டம் பண்ணியிருக்க முடியாதுன்றது மாதிரி தான் தெரிகிறது. ஏன்னா இது பல கூட்டு பிரார்த்தனை கூட்டு நிலையில் இருந்து தான் நிச்சயமாக வந்து இங்கே உள்ள ஆயிரத்தி எட்டு லிங்கங்களையும் வடிவ வடிவமைக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்து சேர்த்து பிரதிஷ்டம் பண்ணியிருக்க முடியும். அப்போ அது நிலையில் இருந்த சிவன் அடியாராலா சிவன் சித்தர்களா அப்படின்றது சரியாக தெரியவில்லை. நிச்சயமாக அவருடைய இது யார் இங்கே கொண்டு வந்து இங்கே உள்ள ஒவ்வொரு லிங்கங்களையும் பிரதர்ஷனம் பண்ணாங்களோ அப்போ நிச்சயமாக அவங்க எல்லோருமே சிவன் அடியாராக இருக்கணும், இல்லாட்டி சித்தமார்களாக தான் கண்டிப்பாக இருக்க முடியும். அப்போ அவருடைய ஆற்றல் நிச்சயமாக இங்கே வந்து நிறைந்து இருக்கும். அவர்கள் வந்து அந்த சிவனிடமிருந்து பெற்ற அந்த ஆற்றல், அந்த வைப்ரஸ் வந்து இந்த இடத்துல இருக்கும். மற்றும் அந்த ஈசனுடைய ஆற்றலும் இங்கே நிறைந்திருக்கு. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலும் இங்கே கூவியிருக்கும், நிறைந்து இருக்கும். அப்போ இந்த இடத்திற்கு நாம் சராசரி மனிதராகிய நாம் இந்த இடத்துக்கு சென்று இங்கே உள்ள ஈசனை நாம் தொட்டு வணங்கும்போது அந்த இறைவனுடைய ஆற்றல், இறைவனோட அனுகிரகங்கள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலும் இங்கே பிரதிஷ்டம் பண்ணி வைக்கப்பட்ட அவருடைய வைப்ரஸும் இந்த இடத்துல வந்து எல்லாமே சேர்ந்திருக்கும். ஆகையால் இந்த இடத்துக்கு நம்ம போகும்போது பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகங்கள் வந்து நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். முடிந்த அளவு இந்த இடத்திற்கு சென்று அந்த இடத்துல ஒவ்வொரு ஏதாவது ஒரு லிங்கத்தையாவது அந்த இடத்த வந்து சுத்தம் செய்து அந்த இடத்த கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து பூஜை புரஸ்காரம் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த ஈசனுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முடிந்த அளவுக்கு தானும் இந்த இடத்துக்கு சென்று வர முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து நம்ம எல்லோரும் ஒரு நாள் இந்த இடத்துக்கு சென்று வரலாமா அப்படின்னு பேசி ஒரு முடிவு எடுத்து இந்த இடத்துக்கு தூர தொலைவில் இருந்தாலும் சரி, அருகில் இருப்பவர்களும் சரி, அருகில் இருப்பவர்கள் நினைத்தா ஒரு டூ வீலர் எடுத்து கூட இந்த இடத்துக்கு தா தாராளமாக சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது தூர தேசத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி உங்களுக்கு கூட்டு நண்பர்கள் எல்லோரும் அதை ஒன்று சேர்ந்து, சிறியவராக இருந்து பெரியவர்கள் வந்து குடும்பத்தோடு இப்படி ஏதோ ஒரு வண்டியை பிடித்து ஒரு வேனு பிடித்து அதில் மொத்தமாக இந்த இடத்துக்கு வந்து உங்களால் முடிந்த இந்த இடத்த வந்து லிங்கங்களை வந்து சுத்தம் செய்து பூஜை பூஜைகள் செய்து வழிபாடு செய்யுங்கள். இறைவனுடைய அனுகிரகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது சமீப காலத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இது இது எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரதிஷ்டம் பண்ணாதுன்னு சரியாக தெரியலை. இருப்பினும் இறைவனோட அனுகிரகங்கள் இருக்கிறனால தான் இந்த காட்சிகள் வந்து இந்த இடத்த வந்து ஈசனே நமக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் அது எந்த காலகட்டத்தில் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்தணுன்றது ஈசனோடைய கணக்கு. அது இந்த காலகட்டத்தில் தான் அது வெளிப்படுத்தணும்னு ஈசன் ஒரு கணக்கு வைத்திருக்காரு. அதனால தான் இப்போ வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த இடத்த வந்து வெளி மக் வெளி மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அது எதுவானாலும் சரி, நமக்கு வந்து இறைவனோட ஆற்றல், இறைவனோட அனுகிரகங்கள் தான் நமக்கு வேண்டும். தயவு செய்து இந்த இடத்த இந்த இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் கொண்ட அத்தனை உள்ளங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். முடிந்த அளவு இந்த இடத்துக்கு சென்று பாருங்கள். இந்த இடத்துக்கு சென்றோம்னா இங்கே உள்ள ஒவ்வொரு லிங்கங்களையும் நம் கைகளால் தொட்டு வணங்கக்கூடிய அந்த பாக்கியம் வந்து இந்த இடத்துல நிச்சயமாக உண்டு. அதுவே நம்முடைய மனதிற்கு நிறைய நிறைவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த இடத்துக்கு வந்து கொடுக்கும். ஆகையால் லிங்கத்தை வந்து தொட்டு அபிஷேகம் பண்ணக்கூடிய, தொட்டு வணங்கக்கூடிய ஆற்றல் இல்லையே அப்படின்னு இயங்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் இந்த இடத்துக்கு வந்து தாராளமாக இங்கே இருக்கக்கூடிய ஆயிரம் ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஆயிரத்தி எட்டு வகையான லிங்கங்கள் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் உங்களுக்கு பிடித்த லிங்கத்தை நீங்கள் தொட்டு தாராளமாக பூஜைகள் செய்யலாம். இறைவன் எந்த ஒரு வடிவத்தில் இருந்தாலும் இறைவன் ஒருவனே. அவன் வெளியிலும் உள்ளான், உங்களுடைய உள்ளத்திலும் நிறைந்திருக்கிறான். ஆகையால் இந்த இடத்துக்கு வாங்க. முடிந்தளவு உங்களோட நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மக்கள் பலவரும் இது அறியணும். இந்த பலவர் பல பலதரப்பட்ட மக்கள் இந்த இடத்துக்கு வரணும். நீ வரும் காலகட்டத்தில் இந்த இடம் பெரிய ஒரு சிவாலயங்களாக தோ தோணணும். இது ஒன்றல்ல இரண்டு அல்ல, ஆயிரத்தெட்டு சிலிங்க சிவலிங்கங்கள் வந்து இங்கே ஒரே இடத்துல காட்சியளிப்பதால் இந்த இடம் வந்து சிவ ஆலயம்ன்றதை விட சிவலோகம் என்று தாராளமாக நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே லிங்கங்கள் வந்து நிறைந்து இருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் சிவலிங்கம், பார்க்கும் இடமெல்லாம் சிவலிங்கம். அந்த அளவுக்கு லிங்கங்கள் வந்து நிறைந்து இருக்கு. எந்த லிங்கத்தை நம்ம தொட்டு வணங்கன்னு நமக்கே தெரியாது. ஒவ்வொரு லிங்கங்களையும் நம்ம பார்க்க பார்க்க ஒவ்வொரு லிங்கங்களையும் தொட்டு தொட்டு வணங்கணும் அப்படின்றது அப்படின்றது.